தருமபுரி அருகே தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த குழந்தையை அடித்துக் கொன்ற ரகசிய காதலனையும் குழந்தையின் தாயையும் பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டை அடுத்த முண்டாசுப்புறவடை பகுதியைச் சேர்ந்தவர் பாலச்சந்தர். இவர் தனது மனைவி பிரியாவுடன் வசித்து வந்துள்ளார். இவர்களுக்கு 6 வயதில் சஷ்வந்த் மற்றும் 4 வயதில் தர்ஷன் என 2 மகன்கள் இருந்தனர். பாலச்சந்தர் ஓசூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வருகிறார். இதனால் ஓசூரில் தங்கி அவர் வேலை பார்க்கிறார். இந்த சூழலில்தான் பிரியாவுக்கும் இதே பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பவருடன் தொடர்பு ஏற்பட்டு அது ரகசிய காதலாக மாறியுள்ளது. இவர்கள் நெருக்கமாக பழகுவதை குழந்தைகள் அடிக்கடி பார்த்துள்ளனர். இதுகுறித்து பிரியா வெங்கடேஷிடம் குழந்தைகள் தங்கள் ரகசிய உறவு குறித்து கணவரிடம் கூறிவிட்டால் என்ன செய்வது என்று சொல்லி வருத்தப்பட்டுள்ளார். இதையடுத்து நேற்று வெங்கடேசன் 2 குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு அருகில் இருந்த காட்டுப்பகுதிக்கு சென்றுள்ளார். அங்கு 2 குழந்தைகளையும் அங்கிருந்த ஒரு பாறையில் தலையை மோதவிட்டு சைக்கோத்தனமாக தாக்கியுள்ளார். இதில் குழந்தைகள் படுகாயமடைந்து மயங்கியுள்ளனர். குழந்தைகள் இருவரும் இறந்துவிட்டதாக நினைத்த வெங்கடேசன் மோப்ப நாய்களிடமிருந்து தப்பிக்க கொலை செய்த இடத்தில் மிளகாய் பொடியை தூவியுள்ளார். அதன் பிறகு அங்கிருந்து கிராமத்திற்குள் வந்த அவர் குழந்தைகளை மர்ம நபர்கள் கடத்தி சென்றதாக கூறி கூச்சலிட்டுள்ளார். இதை கேட்டு அந்த பகுதி மக்கள் ஓடி சென்று பார்த்தபோது குழந்தைகள் இரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடந்துள்ளனர். இதையடுத்து குழந்தைகளை மீட்ட அந்த பகுதி மக்கள் தருமபுரி தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு தர்ஷன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சஷ்வந்த் ஆபத்தான நிலையில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தகவல் அறிந்து வந்த தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டீபன் ஜேசுபாதம் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். மேலும் வெங்கடேசன் பிரியா மீது சந்தேகம் வலுத்ததால் இருவரையும் அதியமான்கோட்டை காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது ரகசிய காதலுக்கு இடையூறாக இருந்ததால் குழந்தைகளை இருவரும் கொல்ல திட்டமிட்டது தெரியவந்தது. தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ரகசிய காதலுக்காக பெற்ற பிள்ளைகளை கொல்ல சதித்திட்டம் தீட்டிய தாயின் செயல் அந்த பகுதியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.